அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு அன்றும் இன்றும் கல்வி. அன்று புத்தகம் சுமக்க மஞ்சப்பை, இன்று மாணவர்கள் மாடர்ன் பையோடு பள்ளிக்கு வருகின்றனர். 5 கிலோமீட்டர் ஆனாலும் நடந்தே பள்ளிக்கு சென்றனர் அன்று. இன்றோ அரை கிலோமீட்டருக்கே சைக்கிள். விலை கொடுத்து வாங்கிய புத்தகங்களில் கௌரவமாய் வாழ்ந்தது கல்வி. விலை கொடுத்து வாங்கிய புத்தகங்களில் கௌரவமாய் வாழ்ந்தது கல்வி. விலையில்லா புத்தகங்களில் அட்டையோடு கல்வியும் காணாமல் போய்விட்டது. விலையில்லா புத்தகங்களில் இன்று அட்டையோடு கல்வியும் காணாமல் போய்விட்டது. ஒரு நோட்டு இருந்தாலும் அன்று கல்வி வயிறார பசியாறியது. 5 நோட்டு இலவசமாய் இருந்தும் பசியும் பட்டினியுமாய் இப்போது கல்வி. ஒரு நோட்டு இருந்தாலும் அன்று கல்வி வயிறார பசியாறியது. 5 நோட்டு இலவசமாய் இருந்தும் பட்டினியும் பசியுமாய் இப்போது கல்வி. அன்று ஆசிரியர் என்றால் ஓவியத்தில் கூட கையில் பிரம்பு இருந்தது. அன்று ஆசிரியர் என்றால் ஓவியத்தில் கூட கையில் பிரம்பு இருந்தது. இன்று அதை தொட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டதால் பிரம்பின் கனவில் நாங்கள் அடிக்கடி வந்து போகிறோம். அதை தொட்டு, பிரம்பை தொட்டு நாட்கள் ஆனதால் பிரம்பின் கனவில் நாங்கள் அடிக்கடி வந்து போகிறோம். அன்று ஆசிரியர்கள் தெய்வங்கள், இன்று எங்களை நாங்களே கல்லாக்கி கொண்டோம். அன்று ஆசிரியர்கள் தெய்வங்கள், இன்று எங்களை நாங்களே கல்லாக்கி கொண்டோம். அன்று மாணவர்கள் பயத்துடன் தேர்வுக்கு போவர். அன்று மாணவர்கள் பயத்துடன் தேர்வுக்கு போவர். இன்றோ தேர்வுகள் இவர்களை பார்த்து பயப்படுகின்றன. இன்றோ தேர்வுகள் இவர்களை பார்த்து பயப்படுகின்றன. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.